Hello friends, welcome to Lakshmi Tamil Samayal. இன்னைக்கு நாம் மாங்காய் பருப்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது ஒரு ஆந்திர ரெசிபி. குக்கரில் நாலு விசில் வச்சு ஸ்பெஷல் தாளிப்பு கொடுத்தோம்னா இந்த ரெசிபி ரெடி ஆகிடும். இது சாதத்துக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி செய்யணும் அப்படின்னு டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோவும் பாருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாங்காய் பருப்பு செய்யறதுக்கு தேவையானதை நாம் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இந்த ரெசிபிக்கு மெயினான பொருளே மாங்காயும் துவரம் பருப்பும் தான். ஒரு கப் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்துக்கலாம். சமைக்கிறதுக்கு அரை மணி நேரம் முன்னாடி துவரம் பருப்பை ஊற வச்சுக்கலாம். இதை ரெண்டு மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணிட்டு ஒரு கப்புக்கு மூணு கப் அளவுக்கு தண்ணி விட்டு ஊற வைக்கலாம். இதுக்கு நான் ஒரு மாங்காய் எடுத்துருக்கேன். மாங்காயை தோலை சீவிக்கலாம். தோலோட மாங்காயை போட்டோம்னா சாப்பிடும்போது நல்லா இருக்காது. இந்த மாதிரி தோலை நல்லா சீவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணிங்கன்னா பருப்போடு சேர்ந்து வேகும்போது சீக்கிரமாக வெந்துடும். மூணு பச்சை மிளகாயை கீறி எடுத்து வச்சுக்கலாம். நான் இன்னைக்கு மூணு பச்சை மிளகாய் சேர்த்து இருக்கேன். இந்த மாங்காய் புளிப்பு கம்மியாக தான் இருக்கும், அதனால மூணு பச்சை மிளகாய் போதும். நீங்கள் யூஸ் பண்ணுற மாங்காய் புளிப்பு அதிகமாக இருந்துச்சுன்னா மிளகாயோட அளவை சேர்த்து போட்டுக்கோங்க. இருபது சின்ன வெங்காயம், எட்டு பல் பூண்டை தோல் வச்சு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இது இல்லாமல் தனியாக ஒரு பத்து சின்ன வெங்காயத்தை தோல் வச்சு கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதை நாம் குக்கரில் சேர்க்க வேண்டாம், தாளிக்கும் போது தேவைப்படும் இப்போவே எடுத்து வச்சுக்கலாம். பாருங்க, பருப்பு நல்லா ஊறிடுச்சு. இப்போ நாம் குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சுக்கலாம். துவரம் பருப்பை ஊற வச்ச தண்ணியோட குக்கரில் சேர்த்துக்கலாம். இருபது சின்ன வெங்காயம், எட்டு பல் பூண்டு, மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சிருக்க ஒரு மாங்காய் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்து மூடி போட்டு வேக வைக்கலாம். ஒரு டம்ளர் பருப்புக்கு மூணு டம்ளர் தண்ணி விட்டு இருக்கோம். இந்த தண்ணியே போதும். அதிகமாக தண்ணி விட்டோம்னா மாங்காய் பருப்பு டேஸ்ட்டாக இருக்காது. இதை மூடி போட்டு நாலு விசில் வைக்கலாம். நாலு விசில் வந்துடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். குக்கரில் இருக்க ஸ்டீம் நல்லா போனதும் குக்கரை ஓப்பன் பண்ணலாம். பாருங்க, நாம் போட்ட பருப்பு மாங்காய் எல்லாம் ஒன்று சேர்ந்து நல்லா வெந்து இருக்கு. பாருங்க, இதில் தண்ணியோட அளவு ரொம்ப கரெக்டாக இருக்குது. பருப்பு சூடாக இருக்கும்போதே நாம் இதை கடைஞ்சிக்கலாம். அப்போ தான் ஈஸியாக இருக்கும். ஒருவேளை நீங்கள் தண்ணி அதிகமாக வச்சுட்டீங்க அப்படின்னா அந்த தண்ணியை மட்டும் தனியாக ஒரு பாத்திரத்தில் வடித்து எடுத்துட்டு அதுக்கப்புறமா கடைங்க. தண்ணியோடு கடைஞ்சா மேலெல்லாம் தெளிச்சிடும். அதனால தான் மற்ற வச்சு இந்த மாதிரி கடைஞ்சிக்கலாம். இந்த கடையெல்லாம் மிக்சியில் போட்டு அடிக்க வேண்டாம். இந்த மாதிரி மற்ற வச்சு நல்லா கடைஞ்சி விடுங்க. அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். முடியல அப்படின்னா கரண்டி வச்சு நல்லா மசிச்சு விடுங்க, மசிஞ்சிடும். ரொம்ப நைஸாக மசிக்கக்கூடாது, ஓரளவுக்கு மசிச்சு விட்டால் தான் நல்லாயிருக்கும். பாருங்க, இந்த அளவுக்கு மசிச்சு விட்டால் போதும். இப்போ இந்த மாங்காய் பருப்புக்கு ஸ்பெஷல் தாளிப்பு கொடுத்துடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி தாளிப்பு கரண்டி வச்சுக்கலாம். அதில் ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட நெய் இல்லை அப்படின்னா நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். நெய் உருகினதும் அதில் ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரியட்டும். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
ஒரு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு சேர்த்து பொரிஞ்சதும் ரெண்டு சிகப்பு மிளகாய் கிள்ளி சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு கட் பண்ண சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்து வதக்கலாம். ஒருவேளை உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லை அப்படின்னா சின்ன வெங்காயத்துக்கு பதிலாக பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணலாம். ஆனால் சின்ன வெங்காயம் சேர்த்தா தான் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதும் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் சிகப்பு மிளகாய் சேர்த்து ஸ்டவ்வை உடனே ஆஃப் பண்ணிடலாம். அந்த சூட்லேயே சிகப்பு மிளகாயோட பச்சை வாசனை போயிடும். நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணாமல் வச்சுருந்தீங்க அப்படின்னா சிகப்பு மிளகாய் கரிஞ்சிடும், நல்லா இருக்காது. அதனால மிளகாய் தூள் போட்ட உடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த தாளிப்பை மாங்காய் பருப்பில் சேர்த்து உப்பு போட்டு கலந்து விடலாம். இந்த மாங்காய் பருப்பு ஓரளவுக்கு திக்காக தான் இருக்கணும். ரொம்ப தண்ணியாக இருந்தால் நல்லா இருக்காது. நீங்கள் பருப்பு வேக வைக்கும் போது தேவையான அளவு மட்டும் தண்ணி விடுங்க. ஒரு கப் பருப்புக்கு மூணு கப் அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டிங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா திக்காக கிடைக்கும். தண்ணி அதிகமாக சேர்த்தா டேஸ்ட் அந்தளவுக்கு இருக்காது. ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். கட் பண்ண கொத்தமல்லி கருவேப்பிலை தூவி நல்லா கலந்து விடலாம். அவ்வளவுதாங்க, நம்ம சுவையான மாங்காய் பருப்பு ரெடி. இப்போ நாம் இந்த மாங்காய் பருப்பை டேஸ்ட் பார்த்துடலாம். சூடான சாதம் எடுத்துக்கலாம். இதில் மாங்காய் பருப்பு சேர்த்து கொஞ்சமாக நெய் விட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இது சப்பாத்தி பூரிக்கும் யூஸ் பண்ணலாம். இந்த சுவையான ஆந்திர ஸ்பெஷல் மாங்காய் பருப்பை செய்து பாருங்க. செய்து பார்த்து எப்படி வந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மாங்காய் பிடிச்சவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஈஸியாக சமைக்கலாம், டேஸ்ட்டாக சாப்பிட்லாம். அடுத்தது இன்ட்ரெஸ்டிங்காக இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய்.